Bigg Boss mid night லைவ்ல ஒரு பக்கம் திவ்யா செஞ்ச குழம்புல பல பேருக்கு நாக்கு வாயின்ற மாதிரி எரிஞ்சு தள்ளிருச்சு. இதுல நெய் கேட்க போன கெமி விசஸ் கமருதீனுக்கு இடையே ஒரு பெரிய பிரச்சனை. ஏண்டா அந்த நெய் பிரச்சனை கீ பிரச்சனையில தான் பார்வதி கூட நடந்தது, திரும்ப கீயாடா அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு ஒரு பிரச்சனை. அதுல என்ன நடந்துச்சு அப்படின்றதையும் பார்க்க போறோம். இன்னொரு பக்கம் ரம்யாவை பத்தி சில விஷயங்கள் இவங்க எல்லாம் ஃபேக்கா இருக்காங்கன்ற மாதிரி சாண்ட்ரா திவ்யா மற்றும் பிரஜன் உட்காந்து வெளியே பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சாண்ட்ரா திவ்யா தனியாகவும் ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்காங்க. இந்த மூணு விஷயம் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை நீங்க பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா என்ன பிரச்சனைனா, திவ்யா வந்து ஒரு குழம்பு சாம்பாரையும் அந்த ஒரு காலிஃபிளவர் வச்சு பண்ணியிருக்காங்க. இதுல குறிப்பா சாம்பார்லயும் காரம் அதிகமா இருக்குன்னு தண்ணி ஊத்தி மேனேஜ் பண்ணியிருக்காங்க. இந்த காலிஃபிளவர்லயும் ஹெவி காரம் இருந்திருக்கு. ரெண்டு காரமும் சேர்ந்தோடனே எரியுது போல இருக்கு எல்லாருக்குமே. இதுல கெமி அவர்கள் இருக்காங்கல்ல, ஆல்ரெடி ஒரு ஸ்பூன் நெய் காரத்துக்காக ஒரு ஸ்பூன் நெய்யை வந்து சாண்ட்ரா கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க. ரெண்டாவது ஸ்பூன் நெய் வேணும் போல, அதை எடுத்துட்டு போயிட்டு பாத்தீங்கன்னா கேப்டன் எஃப்ஜே கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. கேட்டுட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா உடனே கமருதீன், இது உங்களுக்கு காரமா இருக்குன்னா போய் தண்ணி குடிங்க, இதெல்லாம் குடிங்க, என்னது இது அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்க கெமி பேசுனது எஃப்ஜே கிட்ட. இங்க கமருதீனுக்கு வேலையே இல்லை, அவரு தானா வாலண்டியரா இன்வால்வ் ஆகிறார். கேப்டன் கிட்ட அவங்க பர்மிஷன் கேட்டிருக்காங்க. நான் தண்ணி குடிக்க தான் போனேன், உனக்கு என்ன அப்படின்ற மாதிரி இவங்க கேட்க, ஸோ என்கிட்டயும் எனக்கு எப்பா நான் உங்ககிட்ட கேட்கலப்பா, அவங்க கிட்ட தான், நான் கிச்சன் டீமுங்க, நான் பேசுவேங்க, இதெல்லாம் பண்ணுவேங்க அப்படின்ற மாதிரி கமருதீன் பேசுறாரு. ஸோ கா இது கமருதீன் பேச உடனே காரம் ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது, நல்லா தான் இருந்தது, அவ்வளோ காரம்லாம் இல்லைன்ற மாதிரி கமருதீன் சொல்றாரு. அது கமருதீனுக்கு ஓகே, எல்லாருக்கும் ஓகேவா இருக்குமான்னு புரியல. கமருதீன் ஒரு லிமிடெட் காரம் சாப்பிட்றாருன்னா அதே காரத்தை எல்லாரும் சாப்பிடுவாங்கன்னு எதிர்பார்க்கறது தப்பு. உடனே காரம் எனக்கு அதிகமா இருக்கு, அதனால தான் கேட்கறேன் கீ வேணும்னு. ஒரு ஸ்பூன் கேக்கு கீ தானே கேட்கறேன், ருசிக்கு கேட்கல, பசிக்கு தான் கேட்கறேன், அதை வந்து காலி பண்ணி அந்த காரத்தை போக்குறதுக்கு தான் கேட்கறேன்ற மாதிரி கெமி சொல்றாங்க. உடனே இவர் வந்து கொஞ்சம் நார்மலா பேசு, கத்தாத, இதெல்லாம் பத்தாத, இதெல்லாம் பண்ணாத அப்படின்ற மாதிரி கமருதீன் நேர, ஏய் நீ கொம்முனுறா, நீ ஏன்டா இப்படி பேசுற, நான் நார்மலா கேப்டன் கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், நீ யாரா குறுக்குல வர, நீ எதுக்குடா வர அப்படின்ற மாதிரி இவங்க ஏற சவுண்ட் ஏத்தாத சவுண்ட் ஏத்தாதன்ற மாதிரி பதில் சொல்லாங்க. அமைதியா உட்காரு நீ, இவங்க சவுண்ட் ஏத்தாதன்னும் போது இவர் அமைதியா உட்காரு, நான் ஏன் உட்காரணும், நான் ஏன் உட்காரணும், நான்லாம் உட்கார முடியாது, அப்படிதான் பேசுவேன், என்ன என்ன நீ அப்படின்னு கேட்கும்போது தர முடியாது போ, உனக்கு நெய்யும் கிடையாது ஒரு மண்ணாங்கடியும் கிடையாது, தர முடியாது போ அப்படின்ற மாதிரி இவங்க பேச, உடனே நான் கிச்சன் டீம்னு நான் கேப்டன் கிட்ட கேட்கறேன், நீ ஏன்டா பேசுறேன்னு, நான் தர முடியாது, கேப்டன் கிட்டே போய் கேட்டுக்கோ, நான்லாம் தர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. கேப்டன் கிட்ட போய் பேசிக்கோன்ட்டு. அவங்க கேப்டன் கிட்ட தான் பேசிட்டு இருக்காங்க. வாலண்டியா தலையை விட்டது என்னமோ கமருதீன் தான், இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. உடனே என்ன சொல்லிட்டாரு, நீ கே நீ கிச்சன் டீமா இருக்கும்போது ஒரு ஸ்பூன் நெய் கேட்டா கொடுத்தியா, இல்ல எது கேட்டா நீ அப்போ மூஞ்ச காட்டினால இப்ப நான் காட்டுவேன் போ அப்படின்ற மாதிரி இவரு ஒரு பக்கம் தேவையில்லாத ஆணியை புடுங்குறதெல்லாம் தேவையில்லாதுன்ற மாதிரி கமருதீன் பண்ணது.
அதுக்கப்புறம் உடனே இவங்க வாடா போடான்ற மாதிரி பேசிட்டாங்க கெமி. உடனே டா போட்டுலாம் கூப்பிடாத, எனக்கு பிடிக்காத, நான் உன்னை டி போட்டு கூப்பிடுறேன்னா கூப்பிடாத, சரி உன்னை எப்படி கூப்பிடணும் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே சார் போட்டு கூப்பிடு. சார்லாம் கூப்பிட்டு போட முடியாது கமருதீன், கமருதீன் தான் கூப்பிடுவேன். என்ன சாரு இது, சார்லாம் போட்டு கூப்பிட முடியாது, கமருதீன் தான் நான், ஓகேவா, அப்படிதான் கூப்பிடுவேன் அப்படின்ற மாதிரி மாத்தி மாத்தி ஆர்குமெண்டா போகுது. ஆனா இந்த ஒரு ஸ்பூனுக்காண்டா இவ்வளவு பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த வீட்டுக்கும் ஒவ்வொரு ஸ்பூன் கொடுத்துட்டு இருக்காங்க. ரெண்டாவது ஸ்பூனு தான் போயிட்டு இவங்க கேட்கறது. அப்ப கமருதீன் வந்து ஒரு ஸ்பூனே முடிஞ்சு போச்சு, இது ரெண்டாவது ஸ்பூன் வேறவா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. So Kamaruddin kitchen team member, அதனால நான் கேட்பேன், எனக்கு உரிமை இருக்குன்னு சொல்றாரு. ஆனா அவங்க இவங்க எஃப்ஜே கிட்ட தான் கேட்டிருந்தாங்க. இதுக்கு நடுவுல கமருதீன் போயிருக்கவே தேவையில்ல, கேப்டனாச்சு இதாச்சு, கேப்டன் வந்து உங்ககிட்ட பேசியிருந்தா நீங்க எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருந்தாவே முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் அன்வான்ட் ஃபைட்டு தான். கமருதீன் போனதா இருக்கட்டும், கெமி இதுவானது, கெமிக்கும் இதுக்கும் நடந்ததுல எதுக்கு கமருதீன் இந்த வேலை அப்படின்றதா ஃபீல் ஆச்சு. இது ஒரு பக்கம். அடுத்து வெளியே கார்டன் ஏரியால பாத்தீங்கன்னா சபரி வராரு. சபரி வந்து என்ன பண்றாரு, அந்த கீ எடுத்துட்டு எல்லாருக்கும் ஒரு ஸ்பூன் கீ, இந்தா திவ்யா நீயும் சாண்ட்ரா வாங்கிக்கோ, கையில வாங்கிக்கோங்கன்றாங்க. சாப்பிட்டே முடிச்சிட்டாங்க, எதுக்குடா நீ கையில வாங்கிக்கோ எல்லாரும் பங்குன்னு, கையில வாங்கி நக்கவா முடியும் அப்படின்ற மாதிரி அவங்க சிரிச்சுக்கிட்டு ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. சபரி வேற நேரம் கேட்ட நேரத்துல கீ எடுத்து வந்து கொண்டு ஒரு காமெடி வேற பண்ணிட்டு இருக்காரு போல. அடுத்து என்ன பண்றாங்க, திவ்யா திவ்யா ஆஹ் சாண்ட்ரா வந்து கெமிலாம் வந்து கெமி ரம்யாலாம் செம ஃபேக்கு, எல்லாமே ஃபேக்கா தான் இருக்குது. மூணு வாரத்துல வந்ததுக்கு அப்புறம் எல்லாரோட ஒரிஜினல் முகம்லாம் ரிவீல் ஆகுது, மூணே வாரம் தான் எப்படிலாம் ரிவீல் பண்றோம், எப்படிலாம் கிழிச்சு விட்டுருக்கோம் பாத்தியா அப்படின்ற மாதிரி உட்காந்து இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க, மூணு பேரும் பேசிட்டு இருக்காங்க. எனக்கு அப்பதான் தோணுச்சு, ஏம்மா சாண்ட்ரா உன் முகமும் நல்லா ரிவீல் ஆயிட்டு இருக்குமா, முழு முகமும் முழு சுயரூபமும் அப்படியே வெளியே வந்துட்டு இருக்குமா, நீ மத்தவங்களுக்கு சொல்ற ஆனா உன் ஃபேஸே அந்த அளவுக்கு வெளியே வருது நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. உடனே வந்து இவங்க திவ்யா இருந்தா என்ன பண்றாங்க, சபரி ஒரு காமெடி பீஸா இருக்காங்க, சரியான காமெடி பீஸ் தெரியுமா சபரி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா சபரி ஒரு வேலை பார்த்திருக்காரு, நைட்டு மாவாட்டும் போது கையில கிளவுஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு மாவாட்டுறாரு, ஒன்றும் பிரச்சனையா தெரியல. முட்டை செய்யும் போது கூட முட்டை கிளவுஸ் எல்லாம் போட்டு முட்டை செய்யறாரு, பிரச்சனையா தெரியல. ஆனா அவர் பொட்டேட்டோ வாஷ் பண்ணது மட்டும் கையில ஏதாவது வந்துடும் போல இருக்கு, ஏதாவது பிரச்சனையாயிரும் போல. அந்த ரெண்டு டைம் வேலை செஞ்ச சபரிக்கு அது என்ன இது உருளைக்கிழங்கு கழுவும் போது மட்டும் கை ஏதாவது ஆகுது, என்னது இது நல்லா பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பேசுறாங்க. உடனே இவங்கல்ல இங்க நிறைய பேர் ஆக்டிங் பண்ணிட்டே இருக்காங்க, கன்சிஸ்டன்ட் இல்ல, கன்சிஸ்டண்டா பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான். யார சொல்ற நம்ம ரம்யா அப்படின்ற மாதிரி பிரஜன் கேட்க, நீ வேணா ரம்யா கிட்ட போய் பேசி பாரேன், நல்லா பேசி பாடுறா உனக்கு தெரியும் அந்த மாதிரி இருக்கும். அவளுடைய உண்மையான சுயரூபம் ஒரிஜினல் கலர் இப்பதான் வெளியே வந்துட்டு இருக்கு முழுக்க முழுக்க. ஸோ அவ வேற மாதிரி ஆளு அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா ரம்யா பத்தியும் பேசிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அடுத்து திவ்யா இவங்க ரெண்டு பேர் இருக்காங்களா, உடனே வியானா வராங்க. வியானா வந்து கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணிடுறாங்க. ஸோ நீங்க வச்ச குழம்பு வந்து வயிறுலாம் எரியுதுக்கா, சரியான காரமா இருக்கு, இதெல்லாம் பண்ணோன்னே திவ்யா எக்ஸ்பிளனேஷன் வேற, இல்லம்மா நீங்க மொத மொதல் வாரத்துல இருந்து நீங்க காரம் கம்மியா சாப்பிட்டுருப்பீங்க, ஸோ அதனால உங்களுக்கு உடனே போட்டோன்னே காரம் இப்படிலாம் தெரியுன்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் சொன்னா அதை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கணும். திரும்ப திரும்ப டிபேட் பண்ற மாதிரி இருந்துகிட்டு ஃபைனலா ஒத்துக்கிட்டாங்க, நான் காரத்தை கம்மி பண்றேன், இதெல்லாம் இது பண்றேன், நாளைக்கு இதெல்லாம் பண்ணிடுவோன்ற மாதிரி சொல்லிட்டு, ஏன்னா பயம் வந்துருச்சு திவ்யாக்கு, இந்த ஒரு இஷ்யூவை வீக்கெண்ட் வரையும் எடுத்துட்டு போயிட்டாங்கன்னா நம்ம தலை உருன்றோம், ஸோ அதனால நம்ம ரெண்டு பேரும் இருக்கிற வரையும் பார்த்து செஞ்சு கொடுத்துட்டு போயிடலாம்க்கா அப்படின்ற மாதிரி திவ்யாவும் சாண்ட்ராவும் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. இதுக்கெல்லாம் முன்னாடி ஒரு தனியா ஒரு டாபிக் டிஸ்கஷன் நடந்துச்சு திவ்யா சாண்ட்ராக்குள்ள.
ஸோ என்னன்னா, அந்த ஃபன்னா வந்து விக்ரம் ஆடிக்கிட்டே ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணார்ல. ஸோ இப்போ நான் விக்ரமுக்கு எதிராக போயிட்டு ஃபன்னா ஆட்டிக்கிட்டு போய் அவர் முன்னாடி பண்ணா கரெக்டா இருக்குமா? பிக் பாஸ் தான் அட்வைஸ் பண்ணார்ல, சொந்த சொன்னார்ல, முடிஞ்ச விஷயத்தையும் பர்சனலா எடுத்துட்டு கேம் பிளே பண்ணக்கூடாது, கேம் பிளே ஆடக்கூடாதுன்னா இன்னமும் அதை நிறைய பேர் கேரி பண்ணிட்டு இந்த கேம்ல விளையாடுறாங்க. அது பாக்குறதுக்கு தான் எனக்கு காண்டா இருக்கு, கடுப்பா இருக்குன்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் சொல்றாங்க திவ்யா. இதை தாண்டி கானா வினோத்துக்கிட்டையும் போய் பேச முடியல. அவர் வந்து கானா வினோத்து கவுண்டர் போட்டா நம்ம ரசிக்கணும், என்ஜாய் பண்ண, இதெல்லாம் பண்ணோம். ஆனா அவருக்கு எதிராக நம்பரா கவுண்டர் போட்டா அவரால் எடுத்துக்க முடியல. இது எல்லாத்தையுமே ரியாக்ட் பண்றாரு, என்னத்துக்குன்னு எனக்கு புரியல, எப்படிதான் சமாளிக்கிறதுன்னு தெரியலன்ற மாதிரி ஒரு பக்கம் திவ்யா இருக்காங்க. உடனே இவங்க என்ன சொல்றாங்க, டாஸ்கை டாஸ்கா பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா சொல்றாங்க. எப்படி டாஸ்கை டாஸ்கா பார்க்கணும், இவங்க எல்லாத்தையுமே பர்சனலா எடுத்துக்கிறாங்க, பர்சனலா எடுத்துட்டு அட்டாக் பண்றாங்க, இதெல்லாம் ரொம்ப தவறு இல்லையா அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா சொல்றாங்க. எனக்கு அப்பதான் ஒரே ஒரு கேள்வி, நீங்க அதை டாஸ்கை டாஸ்கா பாத்தீங்களா? நீங்களே டாஸ்கை டாஸ்கா பார்க்காம பர்சனலா எடுத்து தான் பேசுறீங்க, அட்ரஸ் பண்றீங்க. நீங்க முதல்ல எதிர்பார்க்குறீங்களா அதை நீங்க பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. இது ஒரு பக்கம். அடுத்ததா என்ன பண்றாங்க, விக்ரமன் டீம் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, நாளைக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் போயிட்டோம் இன்னைக்கு, நாளைக்கு சாபுத்திரிலாம் போடக்கூடாது, நம்ம வந்து செகண்ட் போறோம், மற்ற டீம்லாம் ஃபர்ஸ்ட் போனோன்ற மாதிரி டிசைட் பண்ணிடுவோம், நம்ம பார்த்து போகலாம். ஏன்னா செகண்ட் போனாதான் காயினை சஸ்டெயின் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் போனா நம்ம எவ்வளவு காயினை கொடுக்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க டிக்ரீஸ் பண்ணி மேனேஜ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நாளைக்கு பக்காவா ப்ளே பண்ணணுன்ற மாதிரி இந்த பக்கம் ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ரம்யா அந்த பக்கம் என்ன சொல்றாங்க, நாளைக்கு நம்ம பக்காவா இருக்கணும், ஸ்கெட்ச் பக்காவா இருக்கணும், நம்ம தப்பே பண்ணக்கூடாது, அந்த எல்லாத்தையும் நம்ம கரெக்டா பண்ணிட்டு அவன் ஏன் காயின் கொடுக்கல ரீசனை கண்டுபிடிச்சு தான் காயின் கொடுக்கணும். அப்ப மக்கள் பார்த்துருவாங்க, மக்கள் கிட்ட மாட்டிப்பாங்க, அந்த அளவுக்கு நம்ம பக்காவா அப்ளை பண்ணணுன்ற மாதிரி ரம்யா டீமோட ஸ்ட்ராட்டஜி இப்படி போயிட்டு இருக்கு. சபரி நீ மட்டும் போவாத பார்வதி பக்கம், சபரியை தாண்டி வேற யாரை வேணாலும் பார்வதி ஹேண்டில் பண்ணிட்டோம், அவனை மட்டும் விட்டுட வேண்டான்ற மாதிரி ஏகப்பட்ட திட்டங்களும் ஏகப்பட்ட விஷயங்களும் மிட் நைட் லைவ்ல நடந்துட்டு இருக்கு. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.